ஆவியில் பலப்பட ஜெபம். ஆவியில் பலப்பட பரிசுத்தத்தில் நிலைத்திட செய்ய வேண்டியது ஒன்று, எப்போதும் எந்நிலையிலும் தேவனோடு பேசிக்கொண்டே இருக்க வேண்டும். இவ்வுலக வாழ்வில் மனுஷன் தன் ரகசிய செயல்களை பெற்றவர்களுக்கு தெரிவிக்காமல் மறைப்பான். ஆனால் தன் நண்பர்களிடம் வெளிப்படுத்துவான். தேவன் நண்பனை காட்டிலும் நல்லவர், பெரியவர், உயர்ந்தவர், நன்மையே செய்பவர். ஆகவே ஒளிவு மறைவின்றி கள்ளங்கபடமின்றி தேவனோடு பேசுதல் ஒவ்வொருவருக்கும் இன்றியமையாதது. இதனையே ஜபம் என்ற சொல்லால் குறிக்கின்றோம். பல நிலைகளில் வழிகளில் ஜபம் செய்யலாம். தேவன் ஒருவரை மட்டும் முன்னிறுத்தி ஒரு மனமாக செய்தல் வேண்டும். வேதாகமம் ஜபம் செய்யும் முறைகளை வழிகளை வசனத்தின் வாயிலாக தெரியப்படுத்துகிறது. அவைகள் சிலவற்றை கீழே காண்போம். பின்பற்றுவோம், ஜெபிப்போம், ஜெயம் எடுப்போம். பாவ மன்னிப்புக்கு ஜெபம். ஆ ஆண்டவரே, உம்மில் அன்பு கூர்ந்து உம்முடைய கற்பனைகளை கைக்கொள்ளுகிறவர்களுக்கு உடன்படிக்கையையும் கிருபையையும் காக்கிற மகத்துவமும் பயங்கரமான தேவனே, நாங்கள் பாவம் செய்து அக்கிரமக்காரராயிருந்து துன்மார்க்கமாய் நடந்து கலகம் பண்ணி உம்முடைய கற்பனைகளையும் உம்முடைய நியாயங்களையும் விட்டு அகன்று போனோம். ஆனால் எங்கள் தேவனாகிய ஆண்டவரிடத்திலே இரக்கங்களும் மன்னிப்புகளும் உண்டு. ஆண்டவரே கேளும், ஆண்டவரே மன்னியும், ஆண்டவரே கவனியும். என் தேவனே, உம்முடைய நிமித்தமாக அதை தாமதியாமல் செய்யும். தானியேல் ஒன்பது நான்கு ஐந்து பத்து பத்தொம்போது. விசுவாச ஜெபம். ஜெபம் பண்ணும்போது எவைகளை கேட்டுக்கொள்வீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசியுங்கள், அப்பொழுது அவைகள் உங்களுக்கு உண்டாகும். மார்க்கு பதினொன்று இருபத்தி நான்கு. சோர்வின்றி ஜெபம். தேவன் தம்மை நோக்கி இரவும் பகலும் கூப்பிடுகிறவர்களாகிய தம்மால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களின் விஷயத்தில் நீடிய பொறுமை உள்ளவராயிருந்து சீக்கிரத்தில் அவர்களுக்கு நியாயம் செய்வார். லூக்கா பதினெட்டு ஏழு எட்டு. உபவாச ஜெபம். எண்பத்தி நான்கு வயதுள்ள பானுவேலின் குமார்த்தியுமாகிய அன்னாள் எனும் விதவை தேவாலயத்தை விட்டு நீங்காமல் இரவும் பகலும் உபவாசித்து ஜெபம் பண்ணி ஆராதனை செய்து கொண்டிருந்தாள். லூக்கா ரெண்டு முப்பத்தி ஏழு. ஆவியோடு ஜெபம். எந்த சமயத்திலும் சகலவிதமான வேண்டுதலோடும் விண்ணப்பத்தோடும் ஆவியினாலே ஜெபம் பண்ணி விழித்து கொண்டிருங்கள். எபேசியர் ஆறு பதினெட்டு. வழக்கத்தின்படி ஜெபம். தானியேல் தன் வீட்டுக்குள்ளே போய் தன் மேல் அறையிலே பலகணிகள் திறந்திருக்க அங்கே தான் முன்பு செய்து வந்தபடியே தினம் மூன்று வேளையும் தன் தேவனுக்கு முன்பாக முழங்காற்படியிட்டு ஜெபம் பண்ணி ஸ்தோத்திரம் செலுத்தினான். தானியேல் ஆறு பத்து.
களிப்புடன் ஜெபம். அன்னாள் ஜெபம் பண்ணி, என் இருதயம் கர்த்தருக்குள் களி கூறுகிறது, என் கொம்பு கர்த்தருக்குள் உயர்ந்திருக்கிறது, உம்முடைய ரட்சிப்பினாலே சந்தோஷப்படுகிறேன். ஒன்று சாமுவேல் ரெண்டு ஒன்று. மகிமை வெளிப்பட ஜெபம். சாலமோன் ஜெபம் பண்ணி முடிக்கிற போது அக்கினி வானத்திலிருந்து இறங்கி சர்வாங்க தகன பலியையும் மற்ற பலிகளையும் பட்சித்தது. கர்த்தருடைய மகிமையும் ஆலயத்தை நிரப்பிற்று. ரெண்டு நாளாகமம் ஏழு ஒன்று.